ஓய்வு நாள் பிரமாணத்தினுடைய நோக்கம் என்ன? What is the purpose? ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் 56ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். கர்த்தரை சேவிக்கவும் கர்த்தருடைய நாமத்தை நேசிக்கவும் அவருக்கு ஊழியக்காரராயிருக்கவும் அவரை சேர்ந்து ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்காதபடி ஆசரித்து என் உடன்படிக்கை பற்றி கொண்டிருக்கிற அந்நிய புத்திரர் அனைவரையும். தொடர்ந்து போகிறது வார்த்தை. அப்ப what is the purpose? கர்த்தர் யார் என்பது அறிந்து கொள்ளணும். உன்னுடைய தெய்வத்தை நீ அறிந்து கொள்ளணும். அந்த கர்த்தரை நீ சேவிக்கணும். You must serve him. கர்த்தருடைய நாமத்தை நேசிக்கணும். கர்த்தருடைய நாமம் என்ன என்று அறியாதபடி எப்படி நீ கர்த்தரை நேசிக்க முடியும்? அப்ப ஓய்வு நாள் என்ன சொல்லி கொடுக்கிறது? What is the purpose? கர்த்தர் ஒருவர் ஒன்று, அவருக்கு நாமம் ஒன்று உண்டு. அந்த நாமத்தை நேசிக்கணும், அவரை சேவிக்கணும், அவருக்கு ஊழியக்காரராக இருக்கணும். வேற யாருக்கும் கிடையாது. பிசாசுக்கு அல்ல, மூன்று தெய்வங்களுக்கு அல்ல, கர்த்தர் என்கிற தெய்வத்துக்கு ஊழியக்காரனாய் இருக்கவும் அவரை சேர்ந்து அவரிடத்துல தான் நீ கிட்டி சேரணும். அவரை விட்டு தானே ஓடின விலகி ஏதேன் தோட்டத்துல, அவரிடத்துல தான் கிட்டி சேர வேண்டும். சேர்ந்து ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்காதபடி. ஏழாவது நாள் ஓய்வு நாள் என்று ஆசரிக்கிறது பெரிய காரியம் அல்ல. அதற்கு முன்பாக கர்த்தர் யார் என்று தெரியணும். அந்த கர்த்தருடைய நாமம் என்னதென்று புரியணும். அவருக்கு ஊழியக்காரராக இருக்கணும். அவரிடத்திலே சேரணும். அவரோடு கூட ஐக்கியப்படணும். அப்பதான் ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்காதபடி ஓய்வு நாளின் கருத்து இன்னதென்று அறிந்து கொள்ளுகிறோம், ஆசரிக்கிறோம் என்று அர்த்தம். என் உடன்படிக்கையை பற்றி கொண்டிருக்கிற, இதுதான் உடன்படிக்கை. உடன்படிக்கை இதை பேசுகிறது என்று அந்த வார்த்தை சொல்லுகிறது. ஏசாயா 66ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். அப்பொழுது மாதந்தோறும் ஓய்வு நாள் தோறும் மாம்சமான யாவரும் எனக்கு முன்பாக தொழுது கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் எத்தனை பேருன்னு நிறைய கிறிஸ்தவர்களுக்கு தெரியல. ஆனால் அந்த கர்த்தர் ஒருவர் என்று வேதம் சொல்லுகிறது, பிரமாணம் சொல்லுகிறது. உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்று பிரமாணம் சொல்லுகிறது. இந்த வார்த்தை சொல்லுகிறது, மாதந்தோறும் ஓய்வு நாள் தோறும் மாம்சமான யாவரும் எனக்கு முன்பாக தொழுது கொள்வார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஓய்வு நாளை ஆசரிக்கிறேன் என்றால், ஓய்வு நாள் என்ன என்று எனக்கு தெரிகிறது என்று சொன்னால், என் கர்த்தரை ஆசரிக்கிற நாள். என் கர்த்தர் யார் என்று அறிந்திருக்கிறபடினாலே, அறிந்திருந்தேன் என்றால் எல்லா நாளும் எனக்கு ஓய்வு நாள். அவரை நான் தொழுது கொள்ளுகிற நாளெல்லாம் எனக்கு ஓய்வு நாள். அவர் உண்டு பண்ணின அத்தனை நாளும் எனக்கு ஓய்வு நாள் என்று சொல்லி அர்த்தம். யார? கர்த்தரை எனக்கு தெரிந்தால், அவருடைய நாமம் இன்னதென்று புரிந்தால், அவரை ஏற்றுக்கொண்டால், அவர் சொல்லுகிறார் எனக்கு முன்பாக தொழுது கொள்ளுவார்கள் என்று சொல்லுகிறார். ஓய்வு நாளை குறித்து கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 24 வசனத்தில் வாசிக்கிறோம். What is the purpose? எவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படுவதற்கு நியாய பிரமாணம் நம்மை Christ வினிடத்தில் வழி நடத்துகிற உபாத்தியாயாய் இருந்தது. நான் சொன்னேன், நியாய பிரமாணத்தில் ஓய்வு நாள் சட்டமாக்கப்பட்டது. அதற்கு முன்பாக ஆபிரகாமிடத்திலும் கொடுக்கப்பட்டது, புறஜாதிகளுக்கு அல்ல. அவரை ஏற்றுக்கொள்ளுகிறதான ஜனத்திற்கு அடையாளமாக வைக்கப்பட்டதான ஒரு காரியமாக காணப்படுது. பிதாக்களுக்கு கொடுக்கப்பட்டதான காரியம். ஆனால் பிரமாணத்தில் இதை அவன் வைத்தான் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அப்ப இந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது? பிரமாணத்திலே ஓய்வு நாள் வைக்கப்பட்டு இருக்கும் என்று சொன்னால், நியாயப்பிரமாணம் முழுவதுமே Christ வினிடத்திலே நம்மை நடத்துகிற உபாத்தியாய இருக்கிறது என்று 3:24 கலாத்தியர் சொல்லுகிறது என்றால், ஓய்வு நாளும் கர்த்தராகிய இயேசு Christ யார் என்று அறிவிக்கிறதான ஒரு நாளாக, அந்த கருத்தை புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் இயேசு Christ வை நோக்கி நடத்துகிறதான ஒரு நாளாக, அவரை ஏற்றுக்கொள்ளுகிறதான ஒரு காரியமாக தான் அது பிரமாணத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆசரிக்கப்பட்டது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். இதுதான் ஓய்வு நாள் பிரமாணத்தினுடைய நோக்கமும் கூட.